Hey hello welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுவும் முட்டை குழம்புல முருங்கைக்காலாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் ரொம்பவே டேஸ்டியாக செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சு கருக விட்டுறாதீங்க, கடுத்தது மாதிரி ஆயிரும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரவும் இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சியினுடைய அளவை அதிகமாக்கிறாதீங்க, கொஞ்சம் சேர்த்திங்கன்னா போதும். அது கூடயே ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு இருபது சின்ன வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது. அந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வர்ற வரைக்கும் இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி பழத்தையும் நம்ம ரொம்ப குலைவாக வதக்கணுங்கிறது கிடையாது. தக்காளி பழமும் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் பூவாக சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். இப்படி பல்பலாக சேர்க்கிறதா இருந்தால் அந்த பின்னாடி ப்ரௌன் கலரில் பார்ட் இருக்கும் பாருங்க, அதை நீக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் தனி மிளகாய்த்தூள் உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் முட்டை குழம்புக்கு அந்த அளவுக்கு காரம் எடுபடாது, அதனால பார்த்து அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ முட்டை குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு பல்லாரியை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்க்கலாம். அப்படின்னா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம வதக்கி அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடயே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. குழம்புடைய கன்சிஸ்டன்சியை பொறுத்து நீங்கள் தண்ணியை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிடலாம். நம்ம முருங்கைக்காவை இதில் வேக வைக்க போகிறோம். அதனால அதுக்கு தகுந்ததுபடி நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு உப்பு உரப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே இதை நல்லா கொதிக்க வச்சிடலாம்.
இப்போ பாருங்க, குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு ஆட்டை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமா நம்ம முருங்கைக்காய்களை இது கூட சேர்த்துடலாம். முருங்கைக்காய்களை நீங்கள் கட் பண்ணும் போச்சுல மேல் பகுதியும் அதனுடைய கீழ்ப்பகுதியும் இதை மாதிரி லைட்டாக கீரல் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உள்ளுக்குள்ளே உப்பு காரெல்லாம் பிடிச்சி சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த முருங்கைக்காயை ரொம்ப அப்படியே கொலைய விட்டு உடைய விட்டுறாதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இது வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகிறதுக்குள்ள நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா முட்டையை இட்லி பாத்திரத்தில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. முழுமையாக அது குக் பண்ண வேண்டாம், ஒரு அரை வேக்காடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்மளுக்கு குழம்புல நல்லா முருங்கைக்காய்கள்லாம் வெந்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் கசூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் இறக்க போகிற சமயத்தில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவுறதா இருந்தால் கூட தூவி இறக்கிக்கிடலாம். இப்போ நம்ம அரை வேக்காடு வேக வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கோங்க. நீங்கள் முழுமையாக வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருந்தது மாதிரி இருக்கும். நல்லா சாஃப்டாக வேணும் அப்படின்னா அந்த மஞ்சக்கரு லைட்டாக வெந்து வேகாமலும் இருக்கும் பாருங்க, அதை மாதிரி நீங்கள் குக் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த குழம்புக்குள்ளே எல்லாத்தையும் லைட்டாக இதை மாதிரி அமிழ்த்தி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு குக்காகி வந்திருக்கும். நீங்கள் ஒரு முறை முட்டை குழம்பு வச்சிங்கன்னா இதை மாதிரி முருங்கைக்காலாம் போட்டு நான் செஞ்ச மாதிரியே மசாலாவெல்லாம் வதக்கி அரைச்சி செஞ்சு பாருங்க. இந்த முட்டை குழம்பு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூடாக இருக்கிற ஒயிட் ரைஸ் கூட ஊற்றி சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.